அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். இன்று நம்முடைய வீடியோவில் பேசப் போறது ஒரு வரலாற்று வீரர் பற்றிதான். அவர்தான் உஸ்மான் இப்னு எர்துக்ருல், அதாவது UsmanGazi. உஸ்மானிய கிலாஃபத்தை ஆரம்பிச்ச மனிதர். இவரால்தான் 600 ஆண்டுகள் வரை உலகையே அதிர வைத்த உஸ்மானிய பேரரசு உருவானது. UsmanGazi கிபி 1258 துருக்கியில் உள்ள சோஹூத் என்ற இடத்துல பிறந்தார். அவரோட அப்பா பெயர் எர்துக்ருல் காஜி. தைரியமான நேர்மையான தலைவர். அவர் இருந்தது காய்குலம்னு சொல்லப்படும் துருக்கி இனத்தோட தலைவர். அந்த காலத்தில் துருக்கி நிலம் முழுக்க பைசந்திய பேரரசு கட்டுப்பாட்டில் இருந்தது. ஆனா UsmanGazi தன் நம்பிக்கையையும் தைரியத்தையும் வைத்து ஒரு புதிய இஸ்லாமிய அரசை உருவாக்கத் தொடங்கினார். ஒரு நாள் UsmanGazi தன் ஆன்மீக ஆசான் ஷெய்க் எதபலியுடன் தங்கியிருந்த போது ஒரு கனவு கண்டார். அந்த கனவில் ஷெய்க் எதபலியின் மார்பிலிருந்து ஒரு சந்திரன் எழுந்து உஸ்மானின் மார்புக்குள் நுழைந்தது. அங்கிருந்து ஒரு பெரிய மரம் வளர்ந்து அதன் கிளைகள் உலகம் முழுக்க பரவின. அந்த கனவை ஆசான் விளக்கினார். அல்லாஹ் உனக்கும் உன் சந்ததிக்கும் ஒரு பெரிய பேரரசை கொடுக்கப் போகிறான். அந்த நாளிலிருந்து உஸ்மான் தன் வாழ்க்கையை முழுக்க அல்லாஹ்வின் வழியில் செலவழிக்க முடிவு செய்தார். அவரோட அப்பா எர்துக்ருல் மறைந்த பிறகு UsmanGazi தலைமை ஏற்றார். முதல் நிலையில் அவரிடம் இருந்தது ஒரு சிறிய பகுதியே. ஆனா அவர் பைசந்திய படைகளுடன் பல போரில் ஈடுபட்டு வெற்றி பெற்றார். அவரோட முதல் பெரிய வெற்றி குலாசா ஹிசார் கோட்டை கைப்பற்றியது. இதுதான் உஸ்மானிய பேரரசின் ஆரம்பம். UsmanGazi ஒரு வீரர் மட்டுமல்ல, ஒரு நீதிமான் மற்றும் சிறந்த ஆட்சியாளரும் கூட. அவர் கைப்பற்றிய நிலங்களை வீரர்களுக்கு திமார் முறையில் கொடுத்தார். அதாவது நிலம் கொடுத்து அதை பராமரிக்கச் சொல்லி அவர்கள் மக்களுக்கு பாதுகாப்பும் சேவையும் செய்ய வேண்டியிருந்தது. அவரோட ஆட்சியில் மக்கள் அமைதியாக நியாயமாக வாழ்ந்தார்கள். அவரோட பெயரில் நாணயங்களும் ஜும்மா நேரத்தில் பெயர் ககூரப்படுவதும் ஆரம்பமாயிற்று. அது அரசாட்சியின் அடையாளம். இப்படி ஒரு சிறிய குலத்திலிருந்து தொடங்கிய ஆட்சி பின்னர் உலகை ஆண்ட உஸ்மானிய பேரரசாக வளர்ந்தது. பிறகு அவரோட மகன் ஒர்ஹான் காஜி ஆட்சியை தொடர்ந்து விரிவாக்கினார். அவரோட வாரிசுகள் மெஹ்மத் இரண்டாமன், சுலைமான் தி மேக்னிபிசன்ட் இஸ்லாமிய வரலாற்றில் பொற்காலம் உருவாக்கினார்கள். UsmanGazi 1324 மறைந்தார். அவர் இறப்பதற்கு முன் மகனுக்கு சொல்லிய அறிவுரை இதுதான்.
என் மகனே, அல்லாஹ்வை எப்போதும் நினை. உம்மத்திற்கு, அதாவது மக்களுக்கு நீதி செய். ஒருபோதும் துரோகம் செய்யாதே. இன்று அவரோட கல்லறை துருக்கியின் புர்சா நகரில் இருக்கிறது. இது இன்றும் ஒரு வரலாற்று நினைவு சின்னமாக மாறியிருக்கு. UsmanGazi நமக்கு சொல்லும் பெரிய பாடம் என்னன்னா, சிறிய ஆரம்பம் இருந்தாலும் அல்லாஹுவில நம்பிக்கை இருந்தா பெரிய வரலாறு உருவாக்க முடியும். நீதி, தைரியம், ஈமான் இவை மூன்றும் இருந்தா ஒரு மனிதன் மட்டுமில்ல, ஒரு முழு தலைமுறையையே எழுப்ப முடியும். இதுதான் உஸ்மான் இப்னு எர்துக்ருல், உஸ்மானிய கிலாஃபத்தின் நிறுவனர் பற்றிய வரலாறு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அல்லாஹ் நம்மை எல்லாரையும் நீதியில் நிலைநிறுத்தட்டும். ஆமீன். நீதியில் நிலை நிற்பவன் வரலாற்றில் நிலைத்து நிற்பான்.